அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் 1000 தேவைகளை கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா மறுக்காமல் பதிலளிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மனிதர்களாகிய நமக்கு நாளுக்கு நாள் தேவை என்பது அதிகரிச்சுட்டு தான் இருக்குது, குறையிறதே கிடையாது. ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேவை. இன்னும் சின்ன பிள்ளைங்களை கேட்டால் கூட அவங்களுக்கும் பல ஆயிரம் தேவைகள் இருக்கும். அந்த அளவு தேவை மிகைத்தவர்களாக இருக்கிறோம். இன்னும் அதை அடையணும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் நம்ம நிறைய அமல்கள் செய்கிறோம், நிறைய அமல்களை தேடி ஓடுறோம், ஏதாவது வழி கிடைக்காதா அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த ரமலான் மாதத்தில் நமக்கு மிகப்பெரிய நற்செய்தியே கொடுத்துருக்கான், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துருக்கான். என்ன அப்படின்னா, நோன்பாளிகள் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்குறான். இதை பற்றிய ஒரு சம்பவம் இருக்குது, நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போதான் தெரியும் அல்லாஹ் தஆலா நமக்கு எவ்வளவு சிறப்பு கொடுத்துருக்கான், எந்த அளவு நம்மளை, அதாவது ரசூல்லாவோட மக்களை எந்த அளவு கண்ணியப்படுத்தலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஒரு முறை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக அல்லாஹ்விடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னா, அல்லாவே நீ என்ன உன் கூட நேரடியாக பேச வச்சு என்னை கௌரவப்படுத்திட்ட, இது போல் பாக்கியத்தை யாருக்காவது நீ கொடுத்துருக்கியா, அதை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ அல்லாஹ் சொன்னானா, மூசாவே, இறுதி கால பகுதியில் முஹம்மதுடைய சமூகத்தினர் என்று சில மனிதர்களை படைச்சு நான் பூமிக்கு அனுப்புவேன். அவங்க காஞ்ச உதடுகளோட கண்களில் குழிவிழுந்த தோற்றத்தோட இருப்பதோடு வயிற்றில் பசியோட என்ன கூப்பிடுவாங்க, அதாவது துவாவின் மூலம் என்ன அழைப்பாங்க. அவங்களுக்கும் எனக்கும் மத்தியில் எந்த விதமான தடுப்புகளும் இருக்காது. அவங்க தான் என் கூட அதிகமாக நெருக்கமாக இருப்பாங்க. நான் அவங்கள பற்றி பிடித்து கொள்வேன். உங்களை விட என் கூட அதிகமாக இருக்கக்கூடியவங்க, நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க அந்த மக்கள் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானா. மூசாவே, உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் 70,000 தடுப்புகள் இருந்துச்சு. ஆனால் இஃப்தாருடைய நேரத்தில், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் எனக்கும் நபி முஹம்மதுடைய உம்மத்திற்கும் எந்த விதமான தடுப்புகளும் இருக்காது. மூசாவே, இஃப்தார் நேரத்தில் நோன்பாளியின் துவாவை, அதாவது அவங்க எதை கேட்டாலும் நான் அவங்களுக்கு கொடுப்பேன், இன்னும் அவங்களுக்கு நரக நெருப்பிலிருந்து விடுதலையும் நான் கொடுத்துருவேன், நரக நெருப்பை அவங்களுக்கு நான் அந்த நேரத்தில் அணைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானா. எப்படிப்பட்ட நற்செய்தியை அல்லாஹ் நோன்பாளிக்கு சொல்கிறான் பாருங்க. எனவே அல்லாஹ் வாக்களித்த இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இன்னும் நிறைய பேர் நோன்பு திறக்கிற வரைக்குமே வேலைகள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சில வீட்டில் பெண்கள் அப்படி தான் செய்கிறாங்க.
நோன்பு திறப்பதற்கு நீங்கள் அரை மணி நேரத்திற்கு முன்னாடியே நீங்கள் தயாராகிடணும். அந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு நீங்கள் அதிக அளவு துவா கேளுங்க. உங்களுக்கு எந்த முறையில் துவா கேட்க தெரியுமோ அந்த முறையில் கேளுங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இந்த ரமலான் மாதத்தில் கேட்கக்கூடிய அந்த துவா தான் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த ஆயுசு முழுக்கவும் அதனுடைய பலன் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தை நீங்கள் வீணடிச்சிட்டிங்க அப்படின்னா இனி வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாமே நமக்கு சோதனை நிறைந்ததாகத்தான் இருக்கும். ஏன்னா அல்லாவே எனக்கு இந்த வருஷத்தில் சோதனை இல்லாமல் காப்பாற்று, எனக்கு இந்த வருஷத்தில் நிம்மதியை கொடு, இந்த வருஷத்தில் எனக்கு சந்தோஷத்தை கொடு, இந்த வருஷத்தில் எனக்கு இந்த தேவையை கபூலாக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழணும், எனக்கு பிடிச்ச வீட்டை கொடு, எனக்கு பிடிச்ச நகை, பணம், கார், பங்களா, இன்னும் உறவுகள், இது போல் எதையெல்லாமே எனக்கு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா அல்லாஹ் கபூலாக்குவான். அதே போல் நடக்கும். நம்ம எதையுமே கேட்கல அப்படின்னா நமக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். அப்படி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் வலுவான ஒரு அமல் செய்யணும் அப்படின்னா, ரொம்ப இலகுவான ஒரு அமல் செய்யணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை மட்டும் ஓதுங்க. இந்த திக்ரு ரொம்ப ரொம்ப சிறந்த திக்ரு, துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு மந்திரம், ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இதை ஓதக்கூடிய 99% நபர்களுக்கு பலன் கொடுத்துருக்கு. இதை ஓதி யாருமே ஏமாந்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷ வார்த்தை. இதை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். எத்தனை வீடியோக்கள் நம்ம போட்டாலுமே எல்லோருமே அதில் கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் என்னோட துவா கபூல் ஆகிருச்சு, நான் இதை வச்சு கேட்டேன், எனக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான், நடக்காத காரியத்தை இது எனக்கு நடத்தி கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹு அல் முஸ்தானு. இந்த ஒரு அல்லாஹ்வினுடைய திருப்பெயர் திருக்குரான்ல ஹதீஸ்கள்ல காணப்படுது. அதாவது சூரா யூசுஃப்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வல்லாஹு அல் முஸ்தானு அப்படின்னு இருக்கும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா அல்லாஹ்வே உதவி தேடப்படுபவன். இன்னும் இதில் நிறைய பேருக்கு குழப்பங்கள் வருது. அது என்ன உதவி தேடப்படுபவன்? நீங்கள் இதை மாற்றி நீங்கள் யோசிங்க. அல்லாஹ் மட்டும்தான் உதவி செய்யக்கூடியவன். உதவி தேடுறது அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் இருக்குது. இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இதனுடைய பொருள் ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்துது. நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை சொல்லி இந்த வசனத்தை ஓதித்தான் அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க. அல்லாஹ் அவங்களுடைய துவாவை கபூலாக்கி கொடுத்தான். இன்னும் இந்த அல் முஸ்தானு அப்படிங்கிற பெயரை கொண்டு நிறைய ஏராளமான திக்ருகள் இருக்குது. மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கூட இந்த வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரை தான் அவங்க ரொம்ப மிக சோதனையான ஒரு நேரத்தில் ஓதுவாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு பதில் கொடுப்பான், அவங்களுக்கு அதிசயத்தவே நிகழ்த்துவான். அதே போல தான் இந்த வார்த்தையை சொன்ன ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையையும் அல்லாஹ் மாற்றிக்கொண்டே வர்றான். அவங்களுடைய தலைவிதியவே மாற்றி கொடுத்துட்ருக்கான். நிறைய பேர் நிறைய விதமான தேவைகள் கபூல் ஆகியிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கமெண்ட்ல அதை தெரியப்படுத்தியிருக்காங்க. நடக்காத காரியத்தை கூட இதை நடத்தி கொடுத்துருக்கு. ஒரு பெண்மணி சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போயிருச்சான். இது அவங்க ஓதன நிமிஷம் அவங்களுக்கு அது கையில் வந்து சேர்ந்துருக்கு. இன்னும் இது போல் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்கு, இன்னும் இதை ஓதன உடனே எனக்கு நான் தேடின பணம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருக்காங்க. அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு இதுக்கு கீழே லிங்க்ல கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த கமெண்ட் எல்லாமே நீங்கள் படித்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் 99% நபர்களுக்கு அல்லாஹ் பதில் கொடுத்துருக்குறான். இந்த திக்ரை நீங்கள் மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் ஓதுறதுக்காக நீங்கள் இதை கையில் எடுங்க. எனக்கு இப்போ அல்லாஹ் கொடுத்தாதான் உண்டு, எனக்கு இந்த உதவியை அல்லாஹ் கொடுத்தாதான் நான் வாழவே முடியும், எனக்கு இப்போது நான் தேடுற பணத்தை கொடுத்தாதான் வாழ முடியும், எனக்கு இன்றைக்கி இந்த பிரச்சனை நடந்துடக்கூடாது, எனக்கு இந்த சோதனை இன்றைக்கி வந்துடக்கூடாது, எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு இந்த மகிழ்ச்சியான விஷயம் எனக்கு கிடைக்கணும், இப்படி உங்களுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அடுத்த நொடி அல்லாஹ்விடமிருந்து உதவி வரும். இந்த திக்ருக்கு நமக்கு எண்ணிக்கை கணக்கே கிடையாது. எத்தனை முறை வேணாலுமே நீங்கள் ஓதிக்கலாம். ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு கேட்டால் கூட அல்லாஹ் கொடுப்பான். இதை பற்றி ஏராளமான ஹதீஸ்களும் காணப்படுது. எனவே இந்த பவர்ஃபுல்லான திக்கரை நோன்பு திறக்கும் போது ஓதுறது தான் ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். நீங்கள் வெறும் 3 முறை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான 1000 தேவைகளை நீங்கள் எழுதி வச்சு கூட கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த நேரத்தில் கேட்குறோம். எதை கொண்டு கேட்குறோம்? அல்லாஹ்வோட பெயரை கொண்டு தான் கேட்குறோம். அதுவும் உதவி செய்யக்கூடியவனே, நீ மட்டும்தான் உதவி செய்யக்கூடியவன்னு அழுத்தமாக சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். அல்லாஹ் நமக்கு உதவி செய்யாமல் விட்டுருவானா? எனவே இதை வச்சு நீங்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு என்ன நடக்குமோ கேளுங்க. உங்களோட ஆயுசுக்கு நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். ரமலான் முடியிற வரைக்கும் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் கைவிடாமல் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வருஷத்தில் நீங்கள் சொல்வீங்க, நான் இத்தனை வருஷ காலம் கடந்து வந்த பாதையில் நிறைய சோதனைகளை பார்த்தேன், ஆனால் இந்த வருஷம் அல்லாஹ் என்னவோ எனக்கு நிம்மதியை கொடுத்துருக்கான் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது கண்டிப்பாக இந்த திக்ரு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். எனவே இந்த ரமலான் முழுக்க இந்த திக்ரை கொண்டு நீங்கள் நோன்பு திறங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா இரட்டிப்பு பலன்களை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து நமக்கு தேவைப்படக்கூடிய எல்லா காரியத்திலும் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹினுடைய உதவியை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.